ஒரு பேட்சோட சிஜு puppy.
வந்து லேட்டஸ்ட்டாக வந்துருக்குங்களா?
ஆமாங்க.
45வது நாள் 12,500 இருக்கிறவங்களுக்கு வேற பேட்ச் செகண்ட் பேட்சஸ் மேல், இது ஃபீமேல்.
இது நெக்ஸ்ட்
கியூட்டான பப்பீஸ் 6 டேஸ் ஆச்சு.
46.
ஃபர்ஸ்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் இது வந்து புக் ஆயிடுச்சுங்க. இந்த மேல் புக் பண்ணணும்னா தாராளமா புக். பேட்ச் பப்பீஸ் செகண்ட் கூட ஒரு இடத்துல நிக்காது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேல் குட்டிங்க.
அதான் ஊக்கமாக இருக்குது.
அந்த குட்டி நீங்க எல்லாருமே இந்த குட்டிஸ் கேட்பாங்க. இங்க இருந்தாலும் சப்ளை கொடுத்துட்டு இருக்கு.
சப்ளை
ப்ரோக்கரேஜிங் பண்றது கிடையாது, டைரக்ட் சேல்ஸ் மட்டும் தான். அதனால கைடன்ஸ் பக்காவா இருக்கும்.
நம்ம கிராஸும் அந்த மாதிரி எதுவும் சேல் பண்றது கிடையாது. நோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சா இருக்கும்.
நீங்க பார்த்து நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
குவாலிட்டி இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிடுவீங்க.
100% இந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
7, 7:30க்கு அந்த மாதிரி செர்லாக் கொடுப்போம். Food ராயல் கென்னு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு மெயினா கொடுக்கலாம். பிளேட்ல போட்டு அதே சாப்பிட்டுக்கும். நம்ம டாகோட பிஸ்கெட் தனியாவே இருக்கு. ஹவர்ஸ் ஒன்ஸ் எப்பயுமே சாப்பிட்டுட்டே இருக்குங்க.
ஓ, கொடுக்கணுமா? ம் ம்
ஆக்டிவா இல்ல அப்படின்னா டாக்டர் தான் கன்சல்ட் பண்ணுவோம். வீக்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம குளிக்க வைக்கணும். ரெகுலரா வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா இருக்கும். இருக்கிறதுலே குட்டி குட்டி வந்து இதுதான்.
ம்.
1 வீக்ல வந்து டிஸ்பேச் பண்ணிக்கலாங்க.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை madan rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம Erode டில் இருக்கிற பிங்கி பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து 2 வீடியோ இதை பற்றி போட்டிருக்கிறோம். அது லேட்டஸ்ட்டாக என்ன பிங்கி பெட் ஷாப்பில் வந்து என்ன பப்பீஸ் வந்துருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்கிட்ட கேட்டதும் இல்லாமல் நம்ம பிங்கி பெட்ஸ் ஓனர்கிட்டையும் அவர்கிட்டையும் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அவரும் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அடுத்த லாட்டு பற்றி கேட்குறாங்க, வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. உங்களுக்காக, மக்களுக்காகவும் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் அடுத்த லாட்டில் என்னென்ன சிஜு பப்பீஸ்லாம் வந்திருக்குன்னு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோ. நல்லா இருக்கிறீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நம்ம பிங்கி பெட் ஷாப் வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நிறையா பேர் எனக்கும் ஃபோன் பண்ணாங்க.
கண்டிப்பா.
அதுலேயே நம்ம வந்து நம்பர் கொடுத்துட்றோம். இருந்தாலும் என்ன, நம்ம மக்களில் வந்து நிறைய கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் நான் வந்து நம்பர் அவங்களுக்கு சொல்லுவேன், ஃபோன் பண்ணாங்களா தான்.
நிறைய கால்ஸ் வந்துச்சு. நான் ரொம்ப thanks நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கண்டினியூஸா எனக்கு உங்களுடைய ஆதரவு தேவை.
கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம madan rsm YouTube channel உங்கள் பிங்கி பெட் ஷாப்க்கு என்றைக்கும் ஹெல்ப் பண்ணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, வீடியோ 2 வீடியோ நல்லா பார்த்துருந்தாங்க, நிறைய வியூஸ் போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கால் பண்ணி சூப்பராக இருக்குது, என் குட்டி வாங்கினீங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
வீடியோ போட்டவனோட எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்குது?
உண்மையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா எனக்கு சர்க்கிள் வந்து ரொம்ப கம்மி.
ம்
ரொம்ப கம்மினா இங்கிருந்து என்கிட்ட கோயம்புத்தூர் வாங்கிட்டு போவாங்க, இங்கிருந்து சேலம் வாங்கிட்டு போவாங்க, இங்கிருந்து நாமக்கல் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்
இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஹைதராபாத் டெலிவரி, ஹைதராபாத்க்குலாம் டெலிவரிக்கு பழகிட்டேன் நான், எப்படிங்கிறது பழகிட்டேன்.
ம் பழகிட்டீங்க.
அப்புறம் ஆந்திரா டெலிவரிக்கு ரொம்ப ஆப்டா எனக்கு வெஹிக்கிள்லாம் ரொம்ப இதா கிடைச்சிருச்சு.
ஆ
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, நாகர்கோயில் இங்க இருந்தெல்லாம் எனக்கு கால்ஸ் வந்துச்சு.
கண்டிப்பா. ஆ ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு ஹைதராபாத் தான் வந்து ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு டிரான்ஸ்போர்டேஷனுக்கு.
ஆ
அப்புறம் அந்த கஸ்டமர் வந்து நான் பெங்களூர் வரேன், என்னோட ரிலேஷன் வீட்டுக்கு வரேன், ஸோ நான் அங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் அது சுலபமாக முடிஞ்சுது.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடியே நான் ஹைதராபாத்துக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன்.
சரி சரி.
ஹைதராபாத்துக்கு டிரான்ஸ்போர்ட் ரெடி பண்ணி டாக்டர் சர்டிபிகேட் எல்லாம் ரெடி பண்ணி ஃபிளைட்ல அனுப்புறதுக்கு எல்லாமே ப்ராசஸ் ரெடி ஆயிடுச்சு.
ம்
கஸ்டமர் கடைசி நேரத்துல ரொம்ப சிரமப்படாதீங்க, நானே வந்துடுறேன், பெங்களூர் எனக்கு வர வேண்டிய டைம் இருக்கு, வேலை இருக்கு, ஸோ நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னதுனால அவங்க கிட்ட நம்ம பெங்களூர்ல டெஸ்பேச் பண்ணிட்டோம்.
ம் நானே வந்துடுறேன். ம் பரவாயில்ல.
சேலம், Erode, கோயம்புத்தூர்னு இருந்த நம்மளுடைய பிசினஸ் வந்து இப்ப வைட் ஆயிருச்சு.
இல்லை பரவாயில்ல, இந்த சேனல் மூலியமா.
ஆமா, சேனல் மூலமா வைட் ஆயிருச்சு. உண்மையாலுமே நாகர்கோயில்லாம் எனக்கு கேட்டதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நாகர்கோயில்ல இருந்து கேட்டாங்க.
இல்லை, எனக்கு பெரும்பாலும் வந்து இந்த சென்னை பக்கம் இருந்து தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
சாரி, சென்னை கொடுத்தோம். சென்னையில
சென்னை தான் எனக்கு வந்து நிறைய கேட்குறாங்க. ம் கண்டிப்பா.
டாக்டர் சித்ராங்கிறவங்க ரொம்ப பெரிய டாக்டர்.
ஆ ஆ சரி.
அவங்க நம்ம கிட்ட வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்திருந்த பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் சித்ரா நம்ம கொடுத்திருந்தோம்.
ம்
நீங்க உங்க யூடியூப் சேனல் மூலமா வந்தாங்க.
ம் ம்
நம்ம யூடியூப் சேனல் மூலமா வந்தவங்கள யூடியூப்னே நம்ம போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் சரி பண்ணி நிறைய வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
யூடியூப்னு போட்டா நிறைய வந்திருக்கும்.
நம்ம யூடியூப் மூலியமா இந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னு நானும் நினைச்சு கூட பார்க்கல.
நல்லா இருக்கு, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாமே வந்து கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா, வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன்.
அதுவும் இல்லாம நம்மளுடைய வியூவர்ஸ், யூடியூப் சேனல்ஸ். ஆமா கண்டிப்பா
First of all thanks to Madan RSN channel, அப்புறம் வியூவர்ஸ், அப்புறம் என்னுடைய கஸ்டமர்ஸ், என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர் வாங்க போற என்னோட ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் பார்த்தாங்க.
channel கஸ்டமர்ஸ், உங்களுடைய ரெகுலர் கஸ்டமரும் பார்ப்பாங்கல்ல. ஆமா, நிறைய ஆல்ரெடி பார்த்து ஃபார்முக்கு வந்திருக்கிறீங்க,
இப்பதான் நீங்க வந்து ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கிறீங்க, இப்பதான் நீங்க வந்து உங்க பிசினஸே நீங்க வந்து டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கிறீங்க.
டெவலப் பண்ணிருக்கிறீங்க, அடுத்த ஸ்டேஜ் கொண்டு வந்திருக்கிறீங்க.
இவ்வளவு நாளா குவி குவி வித்துட்டு இருந்தீங்க, இப்பதான் நீங்க வந்து எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறத கத்துருக்கிறீங்கன்னு சொல்லி டைம் வரணும் இல்லையா?
டைம் வரணும்.
அந்த டைம் வந்தாதானே அதெல்லாம் செட் ஆகும்.
ஆமா
எனக்கு ஷார்ட் டைம்ல நல்ல ஒரு ரீச், ஷார்ட் டைம்ல நல்ல ரீச் இருந்துச்சு.
ஆமா, நம்ம 3 வாரமா ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். 2 வீடியோ போட்டு
ஆமா, இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு மாசம் உள்ளாரதான் இருக்கும். பப்பீஸுமே எனக்கு சேல் ஆயிடுச்சு.
எல்லாம் சேல் ஆயிடுச்சு.
எல்லா பப்பீஸும் சேல் ஆயிடுச்சு.
இதை கேட்கறதுக்கு அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லா பப்பீஸும் சேல் ஆயிடுச்சு. அடுத்த பேட்ச்
அதாவது நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்றோம் அப்படின்னா தொழில் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவை இந்த சேனல்ல போட்டோம், நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சுப்பா, நல்லா முதலீடு வந்துப்பா, அதுவே எங்களுக்கு தேவை.
கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம்.
கண்டிப்பா லாபம் வரணும், அதுதான் மேட்ரு.
ஆமா, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு சேல்ஸ்.
அதனால ரொம்ப நீங்க கேட்க,
நான் கொடுத்த அமௌண்ட் என்னமோ சொற்பமான அமௌண்ட் தான், ஆனா எனக்கு வந்த ப்ராஃபிட்ங்கிறது நல்ல ப்ராஃபிட்.
ஆமா கண்டிப்பா இதுதான் எங்களுக்கு மெயினா வந்து இதை நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இதுதான் எங்களுக்கு. இதுக்காக தான் Erode மக்களுக்காகவே நம்ம சீப் அண்ட் பிரைஸ்ல தான் நாமளும் வீடியோ போடுறோம்.
பண்ணுங்க, நானும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா.
எங்களை விட்டுறாதீங்க. நாளைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.
இல்ல இல்ல, இது நான் போய் வீடியோ மூலியமா சொல்லிடுறேன். நீங்க எப்பப்ப புதுசா லாட் வருதா சொல்லுங்க, அது அப்ப எல்லாம் நம்ம வீடியோ போட்டுடலாம்.
கண்டிப்பா. நான் இது ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து டைரக்டா நம்ம கிட்ட எவ்ரி மந்த் ஒன்ஸ் போட்டுடலாம்.
கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸ் ஒருக்காவோ 6 மந்த்ஸ் ஒருக்காவோ எவ்ரி மந்த்ஸ் ஒருக்கோ அடுத்த லாட் என்னென்ன வந்திருக்குதுன்னு நம்ம சொல்லுங்க.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட 4 பேட்சஸ் ஆஃப் பப்பீஸ் இருக்குது.
சரிங்க
3 பேட்சஸ் ஆஃப் பப்பீஸ் வந்து 12,500 கொடுக்குறோம். அந்த 4th batch puppies மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 18,000 கோட் பண்ணிருக்கோம்.
சரிங்க.
என்ன காரணம்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து இம்போர்ட்டட் லைனேஜ்.
ம் ம்
ஸோ அவங்க வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ்ல தான் நம்ம வாங்கினது.
ம்
ஸோ அவங்களுக்கு லிட்டரான பப்பீஸ் இந்த தடவை நம்ம வந்து 18,000 கோட் பண்ணியிருக்கோம்.
சரி.
வெளியே இதே பப்பீஸ் வந்து 25 வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்க, நம்ம 18 கொடுக்குறோம்.
ம்
என்ன காரணம்னா நம்ம புரோக்கரேஜிங் பண்ணல, நம்ம வீட்டுல போட்ட குட்டிங்கிறதுனால நம்ம டைரக்டா நம்ம சேல்ஸ் பண்றோம்.
ம் டைரக்ட் சேல்ஸ். சரி சரி.
சரிங்க, நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்க.
நம்ம கடை அட்ரஸ் பாத்தீங்க அப்படின்னா Erode டு பெருந்துறை ரோட்ல குமலன்குட்டை பஸ் ஸ்டாப்ல கீழே பாத்தீங்க அப்படின்னா காஃபி பார், கிருஷ்ணா காஃபி பார்ன்னு இருக்கும்.
ம் ம் சரிங்க.
காஃபி பாருக்கு மேல மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பிங்கி எக்ஸோட்டிக் பெட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா வியூவபிளா நம்ம 15 அடி நீளம் போர்டு வச்சிருக்கோம்.
ம் சரி.
மேக்ஸிமம் வந்து பிங்கினாவே சொல்லிடுவாங்க.
ஆமாம், உங்க பேரே வந்து எனக்கு வந்து ஞாபகம் வராது, பிங்கின்னு தான் வரும்.
நம்ம 11 வருஷமா அந்த இடத்துல இருக்கனால பிங்கின்னு தான்.
ஏற்கனவே 2 வீடியோ சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா,
தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியா முழுக்க எங்கேனாலும் டெலிவரி பண்ணிடுவீங்க.
எங்கனாலும் நம்ம பப்பீஸ் டெலிவரி கொடுத்தோம். ரொம்ப ரீசனபிளான ரேட்டுக்கு ரொம்ப குவாலிட்டியான ஹெல்த்தியான பப்பீஸ் டைரக்ட் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் சாட்டிஸ்ஃபைட்னா மட்டும் தான் பப்பீஸை கஸ்டமர் கையில கொடுப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சாட்டிஸ்ஃபைட் இல்லைன்னா அந்த puppy இன்னும் 10 நாள்னாலும் நான் வச்சு அதை ரெடி பண்ணி நல்லா ஆக்டிவா இருக்கும்போது மட்டும்தான், தனியா சாப்பிட்டு நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும்போது மட்டும் தான் கஸ்டமர் கையில கொடுப்பேன்.
ம் ஓகே.
கஸ்டமர் கைக்கு ஒன்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அது எனக்கு அவமானம் மாதிரி.
ம்
ஏன்னா குவாலிட்டியா இல்லாத பப்பீஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்ம தப்பா நினைப்பாங்க, நம்மளுக்கு அதுல ஒரு மன சங்கடம். அதனால எப்பயுமே கம்ப்ளீட் அது பிடிக்கணும்.
உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுக்கு திருப்தியா இருக்கணும்.
ஆமா, பப்பீஸ் வந்து குவாலிட்டி அந்த ஹெல்த்தியா இருக்குன்னா மட்டும்தான் கஸ்டமருக்கு வேக்சினேஷன் பண்ணி கொடுப்பேன் நான்.
ஓகே.
இல்லைனாலும் நம்ம கொடுக்க மாட்டோம்.
சரி, இப்போ நம்ம என்னென்ன பப்பீஸுக்கு பார்க்கலாம்?
பாத்திரலாம், வாங்க காமிக்கிறேன். ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் madan rsm சேனலுக்கும் என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கும் உங்களுடைய வியூவர்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன்.
ஆ
லாஸ்ட் டைம் நம்ம அப்டேட் பண்ணியிருந்த பப்பீஸ் 3 லிட்டர்மெண்ட் அப்டேட் பண்ணியிருந்தேன், பேரண்ட்ஸோட காமிச்சிருந்தேன்.
ஓகே ப்ரோ. ஆ சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ.
அதுக்கு அந்த பப்பீஸ் எல்லாமே நல்லபடியா சேல் ஆயிட்டு எல்லாத்துக்கும் சேஃப் ஹேண்டுக்கு போய் சேர்ந்துருச்சு.
சரிங்க.
இப்போ அடுத்த கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மளுடைய கஸ்டமர்ஸ்லாம் இப்போ என்ன பப்பீஸ் இருக்குன்னு அப்டேட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 4 ஃபீமேல் குட்டி போட்டிருக்காங்க, அதெல்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்கு.
சரிங்க ப்ரோ.
ஸோ அதோட அப்டேட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம காமிக்க போறோம்.
சரிங்க ப்ரோ. ஆ
வரக்கூடிய பப்பீஸ்க்கெல்லாம் இதெல்லாம் காமிக்க போறேன் நான். என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குங்கிறத கஸ்டமருக்கு தெரியப்படுத்துறேன்.
ஆ சரிங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னென்ன பப்பீஸ் எந்தெந்த பேட்சஸ் இருக்குன்னு பாத்துடலாமா?
சரிங்க ப்ரோ.
ஓகே,
ஓகே ப்ரோ, சொல்லுங்க.
இப்போ பாத்தீங்கன்னா பிங்கி பெட்ஸ்ல இருந்து பேசுறேன்.
ம் ம் சரிங்க.
இது நம்ம சிஜு puppy, ஒரு பேட்சோட சிஜு puppy. இது ஒரு மேல் 2 ஃபீமேல்.
சரிங்க. இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்துருக்குங்களா?
ஆமாங்க,
சரி சரி. மாதம் ஆகுதுங்க?
45
45 டேஸ் ஆச்சு.
45 டேஸ் ஆகுதா?
டேஸ் ஆச்சுங்க.
சரி.
ரெடி ஃபார் டிஸ்பேட்ச்.
இன்னையோட 45வது நாளா?
இன்னையோட 45வது நாள். நீங்க வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு 48-50 டேஸ் ஆயிடும்.
ஓ, கரெக்டாக ஆயிரும் ஆயிரும், கண்டிப்பாக ஆயிரும்.
ஆமாங்க,
ஓகே, இதெல்லாம் சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குது.
ஆமா, ரெடியா இருக்கு. வேக்சினேஷன் பண்ணி பக்காவா வச்சிருக்கோம் நம்ம.
இது என்ன ரேட்டுங்க வருது?
இது பாத்தீங்க அப்படின்னா 12,500. இது வந்து 2 ஃபீமேல் ஒரு மேல் இருக்குங்க.
ஓ அப்படிங்களா? சரி சரி.
ஆமா, இப்ப நம்மளுக்கு இதுல ஃபீமேல் எடுக்கிறவங்களுக்கு வேற பேட்சஸ்ல வேற மதர் பேரண்டோடைய மேல் பப்பீஸ் கொடுப்போம்.
ஆ கொடுப்பீங்க.
இதுல மேல் எடுக்கிறவங்களுக்கு வேற பேட்சஸ்ல இருக்கிற ஃபீமேல்ஸ் கொடுப்போம்.
ம் ம் ஓகே.
அந்த மாதிரி. இப்ப நெக்ஸ்ட் பேட்ச் பப்பீஸ் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
வந்து நெக்ஸ்ட் பேட்ச், இது வந்து செகண்ட் பேட்சஸ்.
இது நெக்ஸ்ட்டு. சரிங்க ப்ரோ.
இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா 46 டேஸ் ஆச்சு.
ம்
இதுவும் ரெடி ஃபார் டிஸ்பேட்ச்ல இருக்கு. வேக்சினேஷன் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். இது வந்து இது மேலு, இது ஃபீமேலு.
சரிங்க ப்ரோ. Okay bro. Okay.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பப்பீஸ் வந்து 4 பப்பீஸ்.
ஆ
இதுல ஒரு பேர் வந்து முன்னாடியே புக் பண்ணுவீங்க, எனக்கு ரொம்ப கம்பல்சரி நீங்க கொடுங்க, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவங்க ஹைப்பர் ஆக்டிவ்ல இருந்ததை செலக்ட் பண்ணி ஒரு பேர் எடுத்துக்கிட்டாங்க.
சரிங்க ப்ரோ. சரிங்க.
இது அவங்களுக்கு மேல இப்ப நல்லா ஹைப்பர் ஆக்டிவ்ல ரெடி ஃபார் டிஸ்பேட்ச்ல ரொம்ப கியூட்டான பப்பீஸ்.
செம்ம அழகா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் பப்பியோட குவாலிட்டி அண்ட் ஃபர்ரு, அந்த சைஸ், ஸ்ட்ரக்சரு எல்லாமே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. இது வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க?
இது 46 டேஸ் ஆச்சுங்க. இந்த பேட்ச் வந்து 46 டேஸ் ஆச்சு.
46. ஓ, 46.
ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து 45 டேஸ் ஆச்சுங்க.
ஓகே.
இன்னும் அடுத்தடுத்து பேட்சஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன்.
மொத்தம் எத்தனை பேட்ச் வச்சுருக்கிறீங்க?
4 பேட்சஸ் இருக்குங்க. நம்ம ரெடி ஃபார் டிஸ்பேட்சுக்கு 4 பேட்சஸ் இருக்குது.
ஓகே Okay okay, super.
நான் ஃபர்ஸ்ட் 2 பேட்ச் காமிச்சேன். இது வந்து தேர்ட் பேட்ச் பப்பீஸ். இதுல பாத்தீங்கன்னா 2 மேல் 2 ஃபீமேல் இருக்கு.
ஆ ஆ, இது ரெண்டும் ஃபீமேலா?
இந்த ரெண்டு இல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபீமேல் இந்த puppy, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல்.
ஆ
ஓகேங்களா?
ஆ, சரி.
அதே மாதிரி இது ஒரு பேர், இது ஒரு பேர்.
ஓ, ஓகே.
ஓகே, இந்த நாலும் ஒரே சேம் தாய்க்கு பிறந்த குட்டி.
ம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபீமேல் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது புக் ஆயிடுச்சு.
ஆ ஆ, சரி.
நான் இது நல்லா அட்ராக்டிவா இருக்குன்னு புக் ஆயிடுச்சுன்னு சொல்ல, இது ஆல்ரெடி நம்மள்ட்ட ஒரு பிரீடர் வந்து 5 puppy வாங்கியிருக்காங்க.
ஆ, சரிங்க.
ஸோ இது 6வதா நான் என்னுடைய கெனல்ல ஆட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுனால இதை புக் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஆ,
இன்னும் ஒரு 5 டேஸ் கழிச்சு அவங்களுக்கு நான் வேக்சினேஷன் பண்ணிட்டு அவங்க கையில கொடுத்துருவேன். மீதி பப்பீஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ் யாராவது புக் பண்ணணும் அப்படின்னா 2 மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு.
சரிங்க ப்ரோ. ம் ம்,
புக் பண்ணணும்னா தாராளமா புக் பண்ணிக்கலாம்.
சரிங்க ப்ரோ. இப்போ நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்கல்ல, நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கிறோம், அது சூப்பராக போயிட்டுருக்குது.
ஆமாங்க ஆமாங்க
அவங்க அந்த வியூவர்ஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அவங்க என்ன கேட்குறாங்க?
ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணது இந்த மாதிரி சிட்ஸு பப்பீஸ் நான் பார்த்தேங்க, உங்க யூடியூப் சேனல்ல பார்த்தேன், எனக்கு பப்பீஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்பாங்க.
ஆ,
ஃபர்ஸ்ட் அவைலபிள் இருக்குதுங்க, சேல்ஸ் ஆனது போக மீதி பப்பீஸ் நான் உங்களுக்கு இருக்க அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
சரிங்க சரிங்க.
அவங்களுக்கு அனுப்புனதே அவங்க எப்படிங்க நம்பி பணம் போடலாமா, அதே மாதிரி குட்டி குவாலிட்டியா இருக்குமான்னு கேட்பாங்க.
ஆ ஆ, கண்டிப்பாக கேட்பாங்க. ஆமாம்.
குட்டி குவாலிட்டியா இல்லை அப்படின்னா நீங்க குட்டியை நீங்க ரிட்டர்ன் அமுச்சு விட்டுருங்க.
ஆ,
அங்க குட்டியை எடுத்து பார்க்கும்போதே அமுச்சு விட்டுருங்க. கையில எடுத்து பார்க்கும்போதே பிடிக்கலைன்னா நான் டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணி உங்களுக்கு பிடிக்கலைன்னா ரிட்டர்ன் அனுப்பி அமுச்சிருங்க. எந்த ஒரு பைசாவும் நீங்க கொடுக்க வேணாம்.
சரிங்க. ஆ
அதே மாதிரியே உங்களுக்கு பப்பீஸ் வேணும் அப்படின்னா நீங்க அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும் போடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ஆ
ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்மெண்ட் puppy லிமிட்டுக்கு மேல நம்ம நம்பிக்கை இல்லாம பேசுறவங்க கிட்ட நான் அனுப்பி விடுறேன், நீங்க அப்புறம் பணம் போடுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ,
இல்ல அப்படின்னா பஸ்ல வைக்கும் போது நீங்க அமௌண்ட் போட்டா போதும்.
ம் ம்
பஸ்ல வச்சதுக்கு அப்புறம் கண்டக்டர் நம்பர், டிரைவர் நம்பர் ஏதாவது வாங்கிட்டு நீங்க அக்னாலஜ்மெண்ட் பண்ணிட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு puppy இந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு போடுங்க.
ம் ம்
நான் உங்களுக்கு puppy வைக்கும் போது வீடியோ கால் பண்ணுவேன். puppy எந்த puppy வைக்கிறேன், நீங்க எந்த puppy கேட்டீங்க எல்லாமே தெளிவா காமிச்சு தான் வந்து நம்ம இது பண்ணணும்.
ம். ஓ,
நம்ம ஆக்சுவலா புரோக்கரேஜிங் பண்றது கிடையாது, டைரக்ட் நம்ம சேல்ஸ்.
ம், டைரக்டாக இதுதான் சேல்.
ஏன் நம்ம இந்த கமிஷனுக்கு puppy வாங்கிட்டு இந்த பப்பிக்கு என்ன எத்தனை நாள் ஆச்சுன்னே தெரியாது, நம்ம அந்த மாதிரி சொல்ல மாட்டோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
அதே மாதிரி இந்த பப்பிக்கு எத்தனை நாள் ஊசி போட்டிருக்காங்கன்னு தெரியாது, போடாமலே ஊசி போட்டுச்சுன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே சொல்றது கிடையாது. நம்ம பப்பீஸ் நம்ம வீட்டுல பிறந்த பப்பீஸ்க்கு நம்ம எப்படி பார்க்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து தான் ஒவ்வொரு கஸ்டமர் கையிலையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம்.
ம், Okay bro, okay.
இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா ஃபோர்த் பேட்ச் பப்பீஸ். இது பாத்தீங்க அப்படின்னா இதோட அம்மா அப்பா ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் தாங்க.
Ah, okay bro. ஆ
இம்போர்ட்டட் அப்படின்னா இந்த டாக் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆ,
இவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் பிரீட் கிடையாது. இம்போர்ட் பண்ணி நம்ம எடுத்து தாய்லாந்து பிரீடோட டைரக்ட் அந்த அந்த லைன்ல வர குட்டீஸுங்க இது.
சரிங்க ப்ரோ. ஆ,
நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும்.
சரிங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம 15,000 கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்.
இது ஆமா செம்ம ஹைப்பர் ஆக்டிவ்.
ஆ, பயங்கர சுட்டியாக இருக்குதுங்களே, கையில் பிடிக்கும்.
நீங்க ஒரு செகண்ட் கூட ஒரு இடத்துல நிக்காது.
ஆமாம், அதான் ஒரு நீங்க இப்போ பிடிக்கவே முடியலையே, அது ஃபாஸ்ட்டாக ரன்னிங்ல இருக்குது.
நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். ஆமா, பிடிக்கவே முடியாது, துரு துருன்னு இருக்கும்.
ஆ, துரு
இவன் வந்து பாத்தீங்கன்னா மேல் குட்டிங்க. இவன் மேல் குட்டி, இவங்க ரெண்டு பேரும் ஃபீமேல் குட்டிங்க.
ஓ ரைட்.
ஆமா, இவங்களுக்கும் பழசு நான் காமிச்ச 3 ஸ்லாட்டுக்கும் இந்த ஸ்லாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா இவங்க பேரண்ட்ஸ் வித்தியாசம். அந்த குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதுவும் எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி தான். அந்த குவாலிட்டிக்கு மேல இந்த குவாலிட்டி.
இது என்ன ரேட் வருது?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 18,000 நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோங்க. அந்த 18,000 எதுக்குன்னா நம்ம இப்ப இது 12,500 கொடுக்கறதுக்கும் அந்த 18,000க்கு கொடுக்கறதுக்கும் டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா?
தெரியுது. இது கொஞ்சம் நல்லா ஊக்கமா இருக்குது.
அந்த குட்டி பார்க்கும்போதே அது நம்மளுக்கு தெளிவா தெரியும். என்ன காரணம்னா அந்த பேரண்ட்ஸோட லைனேஜ், அந்த பேரண்ட்ஸோட குவாலிட்டிஸ் பப்பீஸ் அப்படியே
வந்துரும். இது ஆக்டிவா இருக்குது. இருக்கிற குட்டியிலேயே இது பயங்கர சுட்டியா
இவங்க 3 பேருமே ஹைப்பர் ஆக்டிவ், பயங்கர ஹைப்பர் ஆமாங்க,
ஹைட் பாருங்க. சும்மாவே இருக்க மாட்டேங்குது. சிங்கம் மாதிரி இருக்குது குட்டிலாம்.
பாக்குறவங்க எல்லாருமே இந்த குட்டிஸ் கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஆமா, என்ன ரேட் மட்டும் டிஃபரெண்டா இருக்கு, எனக்கு அந்த ரேட் கொடுங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா அந்த ரேட்டுக்கு இந்த குட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இதோட மெயின்டெனன்ஸ், இதோட காஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு டிஃபர் ஆகும் அந்த குட்டி. ஆனா இதோட பேரண்ட் நம்ம வாங்குனதும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தி ரேட்டுக்கு நம்ம வாங்குனதுதான். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த குட்டிஸை நம்ம வந்து கோட் பண்ணிருக்கோம், ரேட் கோட் பண்ணிருக்கோம்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்தியா முழுக்க எங்க இருந்தாலும்
சப்ளை கொடுத்துட்டு நம்ம சேனல்ல இருந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஆந்திரா திருப்பதிக்கு 2 குட்டி கொடுத்திருந்தோங்க.
சரிங்க.
திருப்பதிக்கு 2 குட்டி கொடுத்திருந்தோம். நாகர்கோயிலுக்கு குட்டி கொடுத்திருந்தோம், சேஃபா நம்மளுக்கு கொண்டு போய் கொடுத்தோம். அப்புறம் ஹைதராபாத்துக்கு ஒரு குட்டி நம்ம டெலிவரி கொடுத்தோம். ஹைதராபாத்துக்கு கொடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவங்க பெங்களூர் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஆமா, அவங்களுடைய ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப நம்ம கிட்ட புக் பண்ணிட்டு பெங்களூர் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் கேட்டிருந்தாங்க. பெங்களூர் வரைக்கும் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் லோக்கல்ல எல்லாருமே டைரக்டா வந்து எடுத்தாங்க. ஒரு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் வந்து டைரக்டா எடுத்துட்டு போனாரு.
Okay okay.
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல் எஸ்ஐ ஒருத்தர், நாமக்கல் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ ஒருத்தர் வந்து எடுத்துட்டு போனாரு. இளங்கோன்னு சொல்லி வந்து எடுத்துட்டு போனாரு.
சரி.
இந்த மாதிரி நம்ம சேனல் பாட்டு வந்தவங்க டைரக்டா வந்து எடுத்துட்டு போனாங்க. ஹைதராபாத்துக்கு டெலிவரி கொடுத்தது, ஆந்திராக்கு டெலிவரி கொடுத்தது, இங்க நாகர்கோயில் கொடுத்திருந்தோம். அப்புறம் இது ஒரு ஏரியா மட்டும் நம்மளால கொடுக்க முடியல, சிவகங்கை, சிவகங்கை சிவகாசி கொடுக்க முடியல. அப்புறம் அது மட்டும் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு பட்டுக்கோட்டை வரும்போது எடுத்துக்கிறேன்னு இருக்காங்க. பட்டுக்கோட்டைக்கு நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கு, சிவகங்கைக்கு சிவகாசிக்கு இல்ல. சோ அவங்க பட்டுக்கோட்டைக்கு அம்மா வீட்டுக்கு வரும்போது எந்த பப்பீஸ் இருக்கோ சொல்லுங்க, நாங்க புக் பண்ணி எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ப்ரோ,
கண்டிப்பா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈகரா டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க.
Okay bro.
இந்த வீடியோ மூலமா நான் என்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கஸ்டமர்ஸ்க்கு, அதாவது என்னை நம்பி வர கஸ்டமர்ஸ்க்கு நான் சொல்ல விரும்புறேன். நம்ம கிட்ட பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியா இருக்கும். அதே மாதிரி டேஸ் என்னன்னா அந்த டேஸ் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். இது என்ன சாப்பிடுமோ அதுதான் சொல்லி கொடுப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி பேரண்ட்ஸ் நீங்க டைரக்டா வந்து பாத்துக்கலாம். நம்ம புரோக்கரேஜிங் பண்றது கிடையாது.
சரிங்க.
புரோக்கரேஜிங்னா இந்த கமிஷனுக்கு குட்டியை வாங்கிட்டு வேற ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துட்டு நம்ம உங்க கையில கொடுத்துட்டு அது நாள் என்னன்னே தெரியாம அதுக்கு ஒரு நாளை நம்ம சொல்லிட்டு அதை நம்ம மேனேஜ் பண்றதெல்லாம் கிடையாது.
சரிங்க ப்ரோ.
அது என்ன காரணத்துக்காக இப்ப நான் இதை சொல்ல வரேன்னா, இதனால பல மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். ஏன்னா இப்ப நம்ம இதை இவ்வளவு தூரம் நம்ம குட்டி போட்ட நாளையில இருந்து தூங்காம கண்ணு முழிச்சு பாலு காட்டி அதை நம்ம நடக்க வச்சு பழக்கி அதை நல்லா தனியா சாப்பிட வச்சு கஸ்டமர் கையில கொண்டு போய் சேர்க்கிறோம். இது எதுவுமே தெரியாம புரோக்கரேஜ் பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த குட்டியோட ரேட்டே நம்ம கிட்ட எதுவுமே கேட்காம கஸ்டமர் கிட்ட ஒரு ரேட்டை சொல்லிட்டு அந்த ரேட்டுக்கு குட்டியை கொடுங்கன்னு கேட்கறாங்க. நம்மளுக்கு அந்த ரேட்டு குட்டி கொடுத்தா இதோட மதிப்பும் போயிடும், இதை நம்ம பார்க்கக்கூடிய நம்மளுக்கும் கட்டுப்படி ஆகிறது இல்ல.
அதனால புரோக்கரேஜிங் வேண்டாங்க, டைரக்ட் சேல்ஸ் மட்டும்தான். அதனால டைரக்டா நம்மளை நம்பி வந்து வாங்குறவங்க மட்டும் வாங்கினா போதுங்க.
ம்.
ஓகேங்களா? புரோக்கரேஜிங் நமக்கு வேண்டாங்க.
Okay bro, okay bro.
ஏன்னா இது நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி சொல்றேன், அதனால வேண்டாம்.
கண்டிப்பாக
என்னுடைய கஷ்டம் என்னங்கிறது பாக்குற உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், உங்களுக்கு டைரக்ட்.
டேரக்டா நீங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஸ்லாட்ல போற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆ
உங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸா இருந்தாலும் பக்காவா பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
குட்டி வாங்கினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
ஆ ஓகேங்க. தான்
கிட்ட எந்த குட்டீஸ் வாங்குனீங்கனாலும் அது என்ன சாப்பிடுதோ அந்த ஃபுட் ஐட்டம்ஸ், அதுக்கு உண்டான சோப்பு, ஷாம்பு, பவுடரு, டியோட்ரண்ட், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆயில் எல்லாமே நம்ம கிட்டயே இருக்கு.
கண்டிப்பாக. ஆ ம்.
எது வேணாலும் நம்ம கிட்ட நீங்க வாங்கிக்கிடலாம்.
Okay bro,
ஓகேங்களா?
okay bro.
அது மாதிரி பப்பீஸ் கொடுக்கும்போது பப்பீஸ் மட்டும்தான் கொடுப்போங்கிறது கிடையாது.
ஆ ஓகே.
கைடன்ஸ் பக்காவா இருக்கும். உங்களுக்கு தெரியாதவங்க புதுசா ஃபர்ஸ்ட் டைம் பப்பீஸ் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்க தாராளமா ரொம்ப ஃப்ரீயா வளர்க்கலாம்.
ம் ம்.
நீங்க புதுசா பப்பீஸ் வளர்க்குற மாதிரியே இருக்காது.
Okay bro. ம் ம்.
நீங்க ஆல்ரெடி வளர்த்துருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் உங்களை கைட் பண்ணி உங்களுக்கு நான் வளர்க்கறதுக்கு உண்டானதை சொல்லி கொடுப்பேன். ஓகேங்களா?
Okay bro, okay, thank you.
இதுதான் சிஜு பப்பிங்கன்னா ரொம்ப காம்பேக்ட் சைஸான சிஜு puppy.
சரிங்க சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸும் அந்த மாதிரி எதுவும் சேல் பண்றது கிடையாது.
சரி.
இது பார்த்தீங்கன்னா நல்ல பஞ்ச் ஃபேஸோட puppy.
ம்.
இது பார்த்தீங்கன்னா டெய்ல இருந்து 12,500.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஃபீமேல் puppy.
இது ஃபீமேல் puppy.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இதுதான் சிஜி பப்பின்னு நான் எப்படி நம்புறதுங்க?
சிஜு puppy இது பார்த்தீங்கன்னா நம்ம நோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சா இருக்கும்.
ஆ ஆ.
இதுதான் சிஜு பப்பிக்கு அடையாளம்.
ஓஹோ.
அது பார்த்தீங்கன்னா டெய்ல இருந்து நம்ம ஃபேஸ்ல இருந்து லெக்ல இருந்து ஃபர்ல இருந்து எல்லாமே சிஜு ஆமாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, இதுதான் அடையாளங்களா? ஓ, இந்த வாலெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஓ, இந்த மூக்கு வந்து இப்படி உள்ள அழுதுன மாதிரி தான் இருக்கும்.
எல்லாமே இப்படிதான் இருக்குங்க. அளந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே, இதை வச்சு தான் நம்ம சிஜுன்னு கண்டுபிடிப்போம்.
இப்படிதான் இருக்குங்க. கண்டுபிடிக்கணுங்க.
ஓகேங்க.
இதே வெளியே பாத்தீங்க அப்படின்னா ரெசப்சோ கிராஸ், பொமரேனியன் கிராஸ், இது எல்லாமே வந்து சிட்ஸுன்னு சொல்லி சேல்ஸ் பண்றாங்க.
ஆ ஆ சரிங்க.
இப்ப நீங்க பொமரேனியனையும் சிட்ஸுவும் மேட் பண்ணீங்கன்னா குட்டி விழுகும் போது பாத்தீங்கன்னா சிட்ஸு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனா வளர்ந்து வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அது ஒரிஜினாலிட்டி என்னங்கிறத காமிச்சிரும்.
ஆ.
அது வந்து கிராஸ் அப்படிங்கிறது வளர்த்தும் போது தெரியும். ஸோ வளர்க்கறதுக்கு
ஏன்னா சில பேர் வந்து எடுத்துட்டு போய் வேற குட்டி கூட எடுத்துட்டு போய் இது ட்ரெண்டிங்கா போகுது, இதுதான் சிச்சு குட்டி அப்படின்னு கூட வித்துருவாங்க.
ம் இருக்கு, மார்க்கெட்ல போயிட்டு தான் இருக்குங்க.
அவங்களுக்கு வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு கண்டிப்பா.
ஆமா, மார்க்கெட்ல போயிட்டு தான் இருக்கு, நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப நீங்க வாங்கி வளர்க்குறீங்க, அதை வந்து நல்லதா பார்த்து வாங்கி வளர்த்துக்கிறது உங்களுடைய திறமை.
ஆ ஆ கண்டிப்பா.
ஏன்னா நீங்க ஒன்ஸ் வாங்கி வளர்த்திட்டு 6 மாசம் அதுக்கு பாசம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது எனக்கு பிடிக்கல, இது வந்து கிராஸ் அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டு போய் அதை ரோட்ல விட முடியாது.
ம் ம் ம்.
ஸோ அதனால நீங்க வாங்கும் போது பார்த்து நல்ல குட்டியா, நல்ல நீட்டான குட்டியா, உங்களுக்கு இது ஒரிஜினலா, இதோட தாய் தகப்பனை பார்த்து அது அம்மாட்ட பால் குடிக்கிறது எல்லாமே நீங்க பார்த்து நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா ரோட்ல. ம் ம் ம்.
நம்ம கிட்ட
இங்க வந்து என்னன்னா நீங்க குட்டி வாங்கும் போது தாய் தகப்பனை பார்த்துக்கலாம், அந்த பேரண்ட்டை பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமா தாய் தகப்பனை, ஆமா தாய் தகப்பனை, ஆமா அதோட தாய் தகப்பனோட ஃபேஸ் கட்டு இருக்கும், அந்த ஃபேஸ் கட்டு தான் பெருசானாலும் வரும்.
ஒரிஜினலா ஒரிஜினல் இல்லையா எல்லா
அது எந்த மாற்றம் இருந்தாலும் நான் லாஸ்ட் வீடியோலயும் ஃபர்ஸ்ட் வீடியோலயும் சொன்ன மாதிரி தான், பழைய ரெண்டு வீடியோ சொன்ன மாதிரி தான். நீங்க என்கிட்ட கொடுத்த காசை தாராளமா நீங்க எவ்வளவு செலவு பண்ணிக்கிறீங்களோ அந்த காசை முதல் கொண்டு நான் ரிட்டர்ன் கொடுத்துறேன். என்னுடைய குட்டியில குவாலிட்டி இல்லைன்னு சொல்லி வந்தீங்கன்னா.
ஆமா, குவாலிட்டி இல்ல அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிடுவீங்க.
100%.
ஆமா, ஏற்கனவே நீங்க ரெண்டு வீடியோல அதான் சொல்லியிருக்கிறீங்க.
உங்களுக்கு. ஆமா, ஏன்னா நான் ஏன் இவ்வளவு டேம் ஷூரா சொல்றேன்னா நம்மளோட தரம் என்ன அப்படிங்கிறது நம்ம வளர்க்கக்கூடிய எங்களுக்கு தெரியும்.
ஆ ம் ம்
நாங்க தாய் தகப்பனை வாங்கும் போது, நாங்க குட்டி வாங்கும் போது பார்த்து பார்த்து தான் வாங்கணும்.
ம்
ஸோ அதோடைய குவாலிட்டிஸ் என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே. ம் okay bro, okay, thanks. நீங்கள் இந்த பப்பீஸுக்கு வந்து இப்போ எப்படி ஒரு நாளைக்கு உண்டான ஃபுட்டெல்லாம் எப்படி கொடுக்கறது?
காலைல பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோன்னே செர்லாக் கொடுப்போங்க.
சரிங்க.
7, 7:30க்கு அந்த மாதிரி செர்லாக் கொடுப்போம்.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு 10 போல அதுக்கு தயிர் சாதம், food, ராயல் கென்னு, அது நம்மளோட இதுதான்.
ஆ சரி, நம்ம வீட்டு ஃபுட்டு எல்லாமே கொடுக்கலாம்.
வீட்டு food எல்லாமே கொடுக்கலாம்.
ஆனால் காரம் கொடுக்கக்கூடாதா?
காய்கறில இருந்து காரம், இனிப்பு, புளிப்பு, உப்பு எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க.
ஆ இப்போ நான்வெஜ் எல்லாம் கொடுக்கக்கூடாதா?
நான்வெஜ் கொடுக்கலாம், குறிப்பிட்ட டேஸ் கழிச்சு கொடுக்கணும்.
ஆ அது எத்தனை டேஸில் கழிச்சு கொடுக்கலாம்?
ஒரு 3 மந்த்ஸ் போல கொடுக்கலாம் நான்வெஜ்லாம்.
எவ்வளோ நாள் கழிச்சு கொடுக்கலாம்?
3 மந்த்ஸ் கழிச்சு கொடுக்கலாங்க நான்வெஜ் எல்லாம்.
அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுங்க குட்டியா.
எல்லாமே டீட்டெயில் சொல்லுவாங்க.
சரிங்க. இப்போ மதியம் என்னென்ன கொடுக்கலாம்?
மத்தியானம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு மெயினாக கொடுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் கேரட், பீட்ரூட்டு எல்லாமே ஒவ்வொரு ஒரு பாயில் பண்ணி எதுனாலுமே கொடுக்கலாம்.
ம் ம் கொடுக்கலாம்.
காய்கறி, ஃப்ரூட்ஸு எல்லாமே கொடுக்கலாம்.
காய்கறி எல்லாம் மென்று சாப்பிட்டுக்குங்களா?
சாப்பிட்டு ஒரு பாயில் பண்ணி கொடுக்கணுங்க.
ஓ, ஒரு பாயில் ஒரு வேக்காடை வச்சு நல்லா குழஞ்ச மாதிரி கொடுக்கணுமா?
ஒரு வேக்காடை வச்சு கொடுக்கணும். ஆமா, குழஞ்ச மாதிரி கொடுக்கணும். பிளேட்ல போட்டு அதே சாப்பிட்டுக்கணும்.
சரி சரி சரிங்க.
நார்மலா சாப்பாடு கூட கலந்து போட்டா அதே சாப்பிட்டுக்கோங்க நல்லா.
ஆ சரிங்க. ஈவினிங் என்ன சாப்பிடுங்க?
ஈவினிங் வந்து நம்ம டாகோட பிஸ்கெட் தனியாவே இருக்கு, அது கொடுக்கலாம்.
ம் ஓ, அதெல்லாம் உங்கள் கடையிலேயே நீங்கள் வச்சுருக்கிறீங்க, வாங்கிக்கலாம், வேணும்னா வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் எல்லாமே கடையிலேயே இருக்குங்க, வாங்கிக்கலாங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்ஸு அதுக்குன்னு தனியாவே எல்லாமே இருக்கு.
ம் இருக்கு. சரிங்க.
அது
இப்போ இந்த இடப்பட்ட டைமில் அதான் நம்ம எப்படி குழந்தைங்களுக்குலாம் வந்து மதியம் ஈவினிங் அதுக்கு சென்டரில் பிரேக்குன்னு இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது இருக்குதா? இதுக்கு பிஸ்கட் கொடுக்கணுமா?
3 ஹவர்ஸ் ஒன்ஸ் எப்பயுமே சாப்பிட்டே இருக்குங்க,
அப்போ என்ன பிஸ்கட்டு இது மாதிரி ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
கொடுக்கலாங்க.
சரிங்க. இப்போ ஒரு நேரம் சாப்பிடல அப்படின்னா என்ன பண்ணுறது நாங்கள்?
சாப்பிடலன்னா அது வயிறு பாத்தீங்கன்னா உப்புசமா இருக்கா, வயிறு இறுக்கமா இருக்கா, இல்ல இந்த மாதிரி லூசா இருக்கா அப்படின்னு பாக்கணும்.
ஆ ஆ ஆ ஓ, இருக்குமா இருந்ததுன்னா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது.
இறுக்கமா இருந்துச்சுன்னா வந்து அது வயிறு கட்டின மாதிரி இருக்கும்னு அர்த்தம். அதுக்கு வந்து வீட்டுல குழந்தைங்களுக்கு உட்வாஸ் கிரேப் பார்த்து கொடுப்போம்.
சரிங்க. ஆமாம்.
அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கொடுத்தா போதுமா இருக்கும்.
ஓ, குழந்தை கொடுக்கறதே கொடுக்கலாங்களா?
அதுக்கப்புறம் அது நல்லா கொடுக்கலாங்க, நல்லா ஆக்டிவ் ஆயிரும்.
ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லையா? ஓகே ஓகே. அது கொடு.
அப்படி இல்லைன்னா எலக்ட்ரால் பவுடர் கொடுக்கலாம்.
ஆ ஆ
அது கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா ஆக்டிவா இருக்கும்.
ஆக்டிவ் ஆயிரும்.
puppy அப்படி ஆக்டிவா இல்லை அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணுங்க.
சரி சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது டவுட்டுன்னா உங்களை கூப்பிட்டா நீங்கள் கால் பண்ண கண்டிப்பாக சொல்லுவீங்க.
ஆக்டிவா இல்ல, ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னா கூப்பிட்டா நாங்க கண்டிப்பா சொல்லுவோம்.
ஓகேங்க. வேற ஏதாவது ஃபீவர் மாதிரி அதெல்லாம் வருமா?
ஃபீவர் மாதிரிலாம் இன்னி வரைக்கும் வந்தது இல்ல. அப்படி வந்துச்சு, குட்டி வந்து டல்லா இருக்கு, ஆக்டிவா இல்ல அப்படின்னா டாக்டர் தான் கன்சல்ட் பண்ணுவோம்.
வந்ததில்லை. ம் ம் கண்டிப்பாக. சரி.
அப்படி இல்லை எங்க கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நாங்க பதில் சொல்லுவோம்.
ம்
அது எப்படின்னா குட்டில இருந்து நாங்க வளர்த்திருக்கோம், அவங்க புதுசாதான் குட்டி வாங்கி வளர்க்குறாங்க.
ஆ ஆமாம்.
அதனால நம்ம எதுனாலுமே நம்ம டீட்டெயிலா சொல்லுவோம்.
சரிங்க
என்ன எத்தனை மணிக்கு கூப்பிட்டு கேட்டாலும் நாங்க பதில் சொல்லுவோம்.
சரிங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த குளிக்கிறதெல்லாம் எப்படி குளிக்கிறது அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
வீக்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம குளிக்க வைக்கணும்.
ஆ
ஷாம்பு அதுக்குன்னு எல்லாமே இருக்கு. dog ஷாம்பு எல்லா ஃப்ராக்ரன்ஸ் கூட இருக்கு.
ஆ சரி. ஆ ஆ ஆ ம்
வீக்லி ஒன்ஸ் குளிக்க வச்சு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணோம்னா அதுக்கப்புறம் கோம் பண்ணி விட்டா நீட்டா இருக்கும்.
ஆ
அப்படி கோம் பண்ணல ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பா முடி வந்து உதிரும்.
ம் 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 சரி.
முடி உதிராது நார்மலா.
ம்
நீங்க நம்ம சரியானபடி வந்து அதை குளிக்க வைக்கல மெயின்டைன் பண்ணலன்னா கண்டிப்பா முடி உதிருங்க.
ஓ, இந்த அதாவது இந்த உனியெல்லாம் எதாவது இருக்குங்களா?
உண்ணி எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
உண்ணிலாம் எதுவும் இருக்காது.
பாருங்க, இப்ப வரைக்குமே எதுவுமே உண்ணி எதுவுமே கிடையாது நம்ம கிட்ட.
ஆ
நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தாங்க. மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நம்ம டிக்ஸ்ல இருந்து முடி உதிர்றதுல இருந்து எல்லாமே வருங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓ, இதுக்கெல்லாம் சாம்பெல்லாம் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஷாம்பு எல்லாமே இருக்கு, எல்லா ஃப்ராக்ரன்ஸ் கூட இருக்கு.
ஓகே.
ஸ்ட்ராபெரி ஃபிளவர், முலாம்பழம், லெமன், வாட்டர் ஆப்பிள், கிரீன் ஆப்பிள் எல்லாமே இருக்குங்க.
ஆ எல்லாமே இருக்குது. சரிங்க. இப்போ இது நகமெல்லாம் இருக்குங்கள, இதெல்லாம் எப்படி எத்தனை நாளைக்கு ஒருக்கா வெட்டுவீங்க?
நகை பாத்தீங்கன்னா வளர வளர கட் பண்ணோம்னா நம்ம நகை வந்து நல்லாவே ஷார்ப்பா தெரியும்.
ஓ ஆ இப்போ முடி இருக்கிறதுனால தெரியல நமக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா குட்டியா தான் இருக்கு, முடி இருக்கிறதுனால தெரியாது.
ஆனால் கூர்மையாக இருக்குதுங்க நகமெல்லாம்.
நல்லாவே கூர்மையா இருக்குங்கண்ணா, பெருசா வரும், நல்லாவே தெரியுங்க.
ஆமாம், பெருசாக இருக்குது. சரிங்க. இப்போ இது வந்து
பெருசாக ஆக நகை வந்து கட் பண்ணணுங்கண்ணா.
கட் பண்ணிக்கணும். எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா கட் பண்ணுங்க?
1.5 months 2 monthsல வந்து ஸ்டார்ட் ஆகும் நகை.
ஆ ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம பார்த்து வெட்டிக்கணும்.
பார்த்து பார்த்து வெட்டிக்கணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெட்டணும்.
ஓகே. ம்
காலை வந்து பார்த்து நீட்டா வெட்டணுங்க, இல்லைன்னா சதையை கிழிச்சிருங்க.
ஆமாம், இல்லைன்னா சதையை கிழிச்சிரும். ஓகேங்க. இது ஃபுட்டு வந்து எடுத்துக்குது. எடுத்த உடனே தண்ணி குடிக்குமா இல்லை குடிக்காதா எப்படி?
குடிக்கும்னா இப்ப குட்டியா இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்கும்.
சரிங்க.
நம்ம எப்பயுமே தண்ணி ஒரு பவுல்ல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். அது வந்து தூசி பட்டா நம்ம எப்படி குடிக்கிறோமோ, தூசி இருந்தா குடிக்காம இருப்போம்ல, அந்த மாதிரி கிளீனா அதுக்கு என்ன தண்ணியோ அதே மாதிரிதான் குடிக்கணும்.
ம் ம் ஆமாம் ஆமாம். இது என்ன சாதாரண வாட்டரே குடிக்குமா இல்லை ஆரோ வாட்டர் தான்?
குடிக்க கூடாதுங்க, ஆர்வம் வாட்டர் தான் குடிக்கணும்.
ஆரோ வாட்டர் தான் குடிக்குங்களா?
ஆர்வ வாட்டர் தான். நம்ம என்ன தண்ணி குடிக்கிறோமோ அதுக்கும் அதை ஒரு குழந்தை மாதிரிதான் பாத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ஆ சரி சரி.
நம்ம என்ன தண்ணி குடிக்கிறோமோ அதே மாதிரிதான் அதுக்கும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. சரி.
ரெகுலரா வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். தண்ணி வந்து நீட்டா இருக்கணும், கிளியரா மாத்திட்டே இருக்கணுங்க.
நீட்டாக இருக்குன்னா ரெண்டு ஒரு தடவை மாற்றிக்கணும்.
தண்ணி காலையில ஈவினிங் ரெகுலரா மாத்திடணும்.
மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஆ
அப்படி இடைப்பட்ட கேப்ல வந்து தண்ணி தூசி இருக்கு அப்படின்னா அதே மாத்தணுங்க கண்டிப்பா.
தூசு இருந்தால் குடிக்காது.
குடிக்காதுங்க, குடிச்சிரும்.
கம்முன்னு வச்சிருங்க. ம்
அது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், என்ன தூசி இருக்குன்னு தெரியாது அதுக்கு, அதனால அது குடிச்சிருங்க.
தெரியாது கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் ஏதாவது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வந்துரும்.
ம்
அதனால தண்ணி வந்து பியூர் ஒயிட்ல நீட்டா இருக்கணுங்க.
ம் சரி.
நம்ம எதுவுமே இது பண்ணக்கூடாது. இல்ல நம்ம வேணா துளசி தண்ணி இல்ல புதினா தண்ணி அந்த மாதிரி எதுனாலும் வைக்கலாம்.
ம் ம் சரி சரி.
அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இல்லைன்னா எலக்ட்ரால் பவுடர், குளுக்கோஸ் பவுடர், வெயில் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம குளுக்கோஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம்.
ம் ம் ஆமாம். சரி.
அது நல்லா ஆக்டிவா எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
இப்போ மழை காலம் வருது. இப்போ வந்து வெயில் காலத்தினால இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
மெயினா வந்து தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஓ, ஜூஸ் வைக்கலாமா?
ஜூஸ் ஐட்டம் வைக்கலாம், தண்ணிக்கு பதிலா ஜூஸ் ஊத்தலாம், வைக்கலாங்க.
என்ன ஜூஸ் வேணாலும் குடிக்கும். இல்லை இந்த ஆ சரிங்க.
வெயில் டைம்ல வந்து ஜூஸ் வைக்கலாம். மழை டைம்ல பிளைன் ஒயிட் வாட்டர் மட்டும்
இப்போ மழையில ஏதாவது நினைஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இது வராது.
ட்ரை பண்ணிடணுங்க. உடனே வந்து ட்ரை பண்ணிடணும், நம்ம ட்ரை பண்ணிடணும், ட்ரை பண்ணிடணும்.
ட்ரை பண்ணிடணும். உடனுக்குடனே ட்ரை பண்ணணும். இப்போ குளிக்க வச்சாலும் உடனே ட்ரை பண்ணிடணும். ஓகேங்க. Okay super.
இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குட்டி போட்டது.
ம் சரிங்க
இப்ப இது ரெண்டாவது லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு. அதோட அம்மா பாத்தீங்கன்னா ரெண்டாவது லிட்டர்மெண்ட்ல குட்டி போட்டது.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா இருக்கும்.
ம்
இருக்கிறதுலே குட்டி குட்டி வந்து இதுதான் குட்டியான குட்டி.
ம் ம் சரி.
ரொம்ப கியூட்டா குட்டி உண்டே இருக்கும்.
ம் ஆ அழகா இருக்குது.
ரொம்ப ஸ்மால் சைஸா தான் இருக்கும்.
இருக்கிற குட்டியில இதுதான் இந்த பேட்ச்ல ரொம்ப ஆமா, போன பேட்ச் கூட இப்படி இல்லை.
ரொம்ப சின்னதுதான். எங்க வீட்டுல செல்லமாவே இதுதான் வச்சிருக்கோம்.
ஆ சரி சரிங்க.
ரொம்ப கியூட்டா குட்டியா தான் இருக்கும்.
இப்போ இது வந்து சேல்ஸ் கேட்டால் தந்துடுவீங்களா?
ஒரு 1 வீக்ல வந்து டிஸ்பேச் பண்ணிக்கலாங்க.
1 வீக்ல. ஓகே, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஏற்கனவே நாங்கள் 2 வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது இவங்களோட பிங்கி ஷாப்பு வீடியோவும் போட்டுட்டோம். சிஜு பப்பீஸில் என்னென்ன வளர்த்துறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் லாட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இப்போ வந்து எங்களுது வந்து மூணாவது வீடியோ. அந்த மூணாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன லாட் இறங்கியிருக்குது, பப்பீஸ் சிச்சு பப்பீஸில் வந்து என்னென்ன குட்டி போட்டிருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்களுக்கு காட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க,
இது வந்து 4 பேஜாக இருக்குது. ஒவ்வொரு பேஜும் உங்களுக்கு வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து தமிழ்நாடுல இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து
100% டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவேன்.
டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஃபோன் கண்டிப்பாக ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், உடனுக்குடனே டெலிவரி பண்ணிடுவாங்க.
உங்களுக்கு சிரமம் இல்லாம உங்களுக்கு நான் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவேன் எல்லாம்.
அதனால இந்த சிஜு பப்பீஸ்ன்னு இல்லை, வேற பப்பீஸ் வேணாலும் இவங்க கிட்ட கால் பண்ணாங்கன்னா அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க பண்ணி தருவாங்க. ஓகே, இது இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சார். உங்களுக்கு நன்றி.
Thank you, thank you.
Okay, thanks.